Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அட்டகாசமான ஒரு dosai வெரைட்டி தான் பார்க்க போகிறீங்க. மாவு ரொம்ப புளிச்சிடுச்சா கவலையே படாதீங்க. இது மாதிரி vegetabledosai செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூட ஒரு chutney யும் சாம்பார் வச்சுட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 30 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 30 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். இதில் லேசாக வறுத்துக்கலாம். முதல்ல dosaiக்கு chutney ரெடி பண்ணுறோம். அடுத்ததை இது கூட ஒரு 5 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கணும். ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி, chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துனோம்னா தக்காளி சீக்கிரம் கரைஞ்சி வதங்கிடும். ப்ளைன் மிளகாய் பொடிக்கு பதிலாக நீங்கள் வந்து வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்திக்கிங்க. தக்காளி லேசாக இப்படி மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போவே தக்காளி 50% அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ மூடி வச்சுட்டு வேக விடலாம். அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் இந்த ப்ராசஸ் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். அடுத்தது தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி chutney யை சேர்த்திக்கலாம். வேறு எதுவுமே வேண்டாம். கொஞ்சமாக மிக்சியை கழுவிட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்தினேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்திக்கிறேன். ப்ளைன் மிளகாய் அப்படி தான், எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. உப்பும் தேவைப்பட்டால் சேர்த்திக்கிங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு கொதி விடலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் ஹாட் பேக்கில் மாற்றி வச்சுக்கிறேன். அப்போ தான் சூடாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம பொட்டுக்கடலை போட்டதுனால இந்த திக்னஸ் இருக்கும். இந்த தக்காளி chutney இட்லி dosaiக்கு அருமையான காம்பினேஷன். அடுத்தது vegetabledosaiக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 கேரட் நான் சீவி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். 10 பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கேரட், பீன்ஸ், வெங்காயம் எல்லாம் பச்சை வாசனை போகணும். நான் பச்சை மிளகா சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால பச்சை மிளகா வேண்டான்னு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ 2 நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். டைரெக்டாக சிலர் சேர்த்துவாங்க, அதை விட நம்ம இது மாதிரி வதக்கி சேர்த்துனோம்னா dosai ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக இந்த காய்கறிக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா dosai மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு நம்ம dosai மாவில் சேர்த்திக்கலாம். நாம் இப்போ வதக்கி வச்சு வெங்காயம், கேரட், பீன்ஸ்க்கு வந்துட்டு 10லேருந்து 15 dosai வர அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் மாவில் சேர்த்திக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு தான் சேர்த்தணும். சூடாக சேர்த்துனோம்னா மாவு வெந்து போயிடும், dosai டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்திக்கிங்க. இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற விடலாம். அதுக்கப்புறம் dosai வாக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்து நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக அடை dosai மாதிரி இருந்ததுன்னா vegetabledosai ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நீங்கள் தேவைப்பட்டது ஊற்றிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிங்க. குழந்தைங்களுக்குன்னா நெய் விட்டு கூட சுட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் நிறைய தாராளமாக விட்டோம்னா dosai கிறிஸ்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். வீட்டில் இட்லி மாவு, dosai மாவு புளிச்சு போச்சா கவலையே வேண்டாம். இது மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்தி ஆனியன் சேர்த்தி dosai விட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட புளிப்பே தெரியாது. எந்த காய்கறி வேணாலும் சேர்த்திக்கலாம். முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், நூல்கோல், சவ் சவ், புடலங்காய், பீர்க்கங்காய் எது சேர்த்தி செஞ்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு காய்கறிக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டாவது தோசையை ஊற்றிட்டேன். இது மாதிரி சுட்டு கொடுத்தோம்னா எத்தனை தான் சாப்பிட்றேனே தெரியாது, அந்தளவுக்கு சாப்பிடுவாங்க. வீட்டில் இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.